ஏன் சி விஜயை பார்த்தா வந்து சீமானுக்கு பயமா?
அது நம்ம அன்னை தெரேசா போல அவரு ஒரு மக்களுக்கு சேவை செய்துட்டு போயிட்டே இருக்கலாம். இருக்கிற பணத்தை வச்சு சேவை செய்யலாம். அவர் எதிர்காலத்துல ஆண் ஆண் அன்னை தெரேசா கூட போற்றலாம்.
ஏன் நடிகர்ல அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நடிகர்கள் அரசியல் இப்போ எம்ஜிஆர் இருந்தாரு, பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அரசியல இருந்து கலைப்பணியாற்றி திமுகவுக்கு உழைச்சி தான் அரசியலுக்கு வந்தாரு.
ம்
சிவாஜி அவ்வளோ பெரிய சிவாஜி களமாடி தான் தோற்று போனாரு.
ம் ம்
எவ்வளோ பேர் அரசியல் வந்தாங்க. ஆனா நீ எதுவுமே மக்களுக்காக எந்த ஒரு வேலையும் செய்யாம எடுத்த உடனே நான் முதலமைச்சர் அப்படி இல்ல. ஒரு உண்மையை சொன்னோம்னாக்கா, அப்படியாப்பட்ட ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி காலத்திலேயே அரசியல் செஞ்சாரு.
ஆ
எல்லாரையும் காலில் விழ வச்ச ஜெயலலிதா காலத்திலேயே அரசியல் செஞ்சாரு. நரேந்திர மோடியே எதிர்க்கிறாரு, உலக அரசியல் அத்தனையும் எதிர்க்கிறாரு தவறா இருந்தா. அப்படியேப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு எப்படி போய் ரஜினி ரசிகர், விஜய் ரசிகர், விஜயகாந்த், அஜித் ரசிகராக இருந்த இளைஞர்களை இப்பதான் அரசியலை கற்றுக் கொடுத்து கடும் கடுமையா உழைத்து கொண்டு வராப்புல இளைஞர்களை திருச்சி அரசியல் படுத்துறாப்புல.
ம் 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 அரசியல் படுத்துறாப்ல.
இந்த டைம்ல வந்து மீண்டும் அந்த மக்களை இளைஞர்களை மடையர்களாக்குனாக்கா அதுதான் வலிக்குது அவருக்கு அண்ணனுக்கு.
ம் ம் ஆர்எஸ்எஸ் மேடையில வந்து நேற்று வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு போய் ஆளாயிட்டு இருக்காரு. ஏன் வந்து ஆர்எஸ்எஸ் மேடையில வந்து அவர் ஏறினார்?
ஏன் ஆர்எஸ்எஸ் மேடையில் அப்படியேப்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே ஏறி இருக்கு, காங்கிரஸ் ஏறி இருக்கு.
ம் ம்
ஏன் சொல்ல போனா கடுமையா இன்றைய வரைக்கும் போராடக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே நரேந்திர மோடி மேடையில இல்லையா?
ம் எப்படி சொல்றீங்க?
ஏங்க அச்சுறுத்தல, அதாவது நரேந்திர மோடி அரசு அச்சுறுத்தல் ஏற்று பண்ணவே டெல்லிக்கு போய் காவடி தூக்கி காலில் விழுந்துடுறாங்க. இங்க வந்து மக்களாண்ட சும்மா போலியா எதிர்க்கிறாங்க, நான் பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு.
ம் ம் ம்
ஆனா உண்மையிலேயே அவங்க தான் தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்த்தது, ஆர்எஸ்எஸ் வளர்த்தது, அனுமதி கொடுத்தது அவங்க தான்.
இந்த தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிக வாக்குகள் பெறுமா?
முறை இருட்டடிப்பு வாக்கா வரும். என்ன காரணம்னாக்கா, வாரம் ஒரு பொதுக்கூட்டம், வாரம் ஒரு மாநாடு.
ம்
ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர்லாம் கண்ணு பிதுங்கி நிக்கிறாங்க, அண்ணா எப்படா நம்மளுக்கு ஓய்வு கொடுப்பாருன்னு.
ம் கேட்குற அந்த மரங்களின் மாநாடு, கடல் அம்மா மாநாடு, இந்த மாநாடுகள்லாம் மக்கள் மத்தியில வந்து எடுபடுமா? ம்
உலக அறிஞர்களை ஆதரிக்கிறாங்க, சீமானை பார்த்து கொண்டாடுறாங்க.
ம்
நான் தமிழ் தேசிய புத்தகங்களை, பிரபாகரன் புத்தகங்களை, அண்ணன் சீமானுடைய புத்தகங்களை விற்பனை பண்ணிட்டு வரேன்.
ம் ஆமா, அந்த தலைப்புல கூட வந்து திருவள்ளுவர்.
நம்ம தம்பி இடும்பாவனம் கார்த்தி பாரதிய ஜனதா பி டீம் யாருன்னு கேள்வி கேட்டுருப்பாரு. அந்த புத்தகம் சரியான விற்பனை. வந்தவர வாழ வைக்கும், வந்தவர வாழ வைக்கும் சென்ன பட்டணம் தமிழு, என்ன குழந்தை போல கொஞ்சி மகிழும் கோயம்புத்தூர் தமிழு, மல்லிகைப்பூ மண் மணக்கும், மல்லிகைப்பூ மண் மணக்கும் மதுரக்கார தமிழே, என் தாகத்துக்கு தண்ணீராகும் தஞ்சாவூர் தமிழே.
உறவுகளுக்கு வணக்கம். ஒவ்வொரு ஆண்டும் பெங்களூர் புத்தக கண்காட்சியில நாம் தமிழ் கட்சியுடைய மாநில கலை இலக்கிய பாசறையுடைய பொறுப்பாளரான நண்பர் ஆதி பகலன் வந்து பெங்களூர் வந்து கடை போடுறாரு.
இதுவும் நல்லா இருக்கும். இன்னொன்று இந்த சிவப்பு கழுத்து, அதுவும் சாகித்ய அகாடமி ஒரு அம்பை எழுதின புத்தகம்.
இந்த ஆண்டு வந்து அவர் போட்டிருக்காரு. சென்ற ஆண்டு அவர் வந்து இங்க புத்தக கண்காட்சி வந்து கடை போடுறப்போ
சரிங்க, நன்றி.
ஆ ஐயா வாங்க வாங்க
அவர் ஒரு இன்டர்வியூ எடுத்து போட்டிருந்தோம்.
பார்க்கலாம், நன்றி.
இந்த ஆண்டு வந்து அவர்கிட்ட வந்து நாம் தமிழர் கட்சி சார்பாக நிறைய கேள்விகள் நமக்கு இருக்கு, அவர்கிட்ட கேட்போம் வாங்க. வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சென்ற ஆண்டு நம்ம இந்த புத்தக கண்காட்சி தான் சந்திச்சோம்.
தொடர்ச்சியாக இப்ப சமீப காலமா வந்து சீமான் அவர்கள் வந்து விஜயை வந்து தாக்கி பேசுறாங்க. அவர் அரசியலுக்கு வந்த புதுசுல வந்து அவரை ஆதரிச்சு பேசினாப்ல. இப்போ வந்து அவருக்கு எதிராக தொடர்ச்சியாக கடுமையான விமர்சனத்தை வந்து சீமான் தான் வைக்கிறாரு. ஏன் சி விஜயை பார்த்தா வந்து சீமானுக்கு பயமா?
இது என்னுடைய இது கட்சி கருத்து இல்லை, சொந்த கருத்து.
ஆ.
தயவு கூர்ந்து விஜய் வந்துட்டு விஜயோட வந்துட்டு அன்பும் அருமும் நிறைய இருக்கு. அன்பு இந்த மக்கள் மீது அளவு கடந்த அன்பு இருக்கு, சமூக சேவை செய்யணும்னு எண்ணம் இருக்கு. அது நம்ம அன்னை தெரேசா போல அவரு ஒரு மக்களுக்கு சேவை செய்துட்டு போயிட்டே இருக்கலாம். இருக்கிற பணத்தை வச்சு சேவை செய்யலாம். அவர் எதிர்காலத்துல ஆண் ஆண் அன்னை தெரேசா கூட போற்றலாம். ஆனா அரசியல்ல ஐந்து விழுக்காடு கூட அவருக்கு அனுபவம் இல்லை, தகுதி இல்லை, உண்மையிலே இல்லை.
ம் ம்
நானும் ஒரு காலத்துல தீவிர விஜய் ரசிகன்.
ம்
உண்மையிலேயே அவர் அரசியல்னா என்னன்னு அப்படியேப்பட்ட ரஜினிகாந்தே இந்த மக்கள் மன்றத்துல ஒதுங்கி நிற்கிறார். அவர் அரசியல் வந்திருந்தா அவர் கேள்விக்குறியாயிடும். ஒரு ரஜினிகாந்த் இருந்தார் என்ற ஒரு அடையாளமே மறைச்சிட்டு இருப்பாங்க.
இல்லாம போயிருக்கும். ம்
ஆனா அவர் தனியா அந்த அரசியல் விட்டே விலகி நான் நடிகனாவே இருந்ததுனால நீங்க உலகம் முழுக்க அவரை கொண்டாடும்.
ம்.
அதே போல விஜயை ஒதுங்கி நின்னா எவ்வளவோ அரசியல் ஆளுமைகள் இருக்காங்க.
ஏன் நடிகர்கள் அரசியலுக்கு வரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா?
இல்ல இல்ல நடிகர்கள் அரசியல் இப்போ எம்ஜிஆர் இருந்தாரு, பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் அரசியல இருந்து கலைப்பணியாற்றி திமுகவுக்கு உழைச்சி தான் அரசியலுக்கு வந்தாரு.
ம்
சிவாஜி அவ்வளோ பெரிய சிவாஜியோ களமாடி தான் தோற்று போனாரு.
ம்
எவ்வளோ பேர் அரசியலுக்கு வந்தாங்க.
ம்
ஆனா நீ எதுவுமே மக்களுக்காக எந்த ஒரு வேலை செய்யாம எடுத்த உடனே நான் முதலமைச்சர், பெரிய பெரிய ஆளுமைகளா செங்கோட்டை எவ்வளோ பெரிய ஆள், அவர் பக்கத்துல ஒரு தொண்டனா வச்சுக்கின்னு நான் முதலமைச்சர்னாக்கா இது மக்கள் உலகமே பார்த்து சிரிக்குது.
ம் ம் அடுத்தது நீங்க விஜயை பார்த்து நாம் தமிழர் கட்சி ரொம்ப பயப்படுதா, சீமான் ரொம்ப பயப்படுறாரா?
அப்படி இல்லை, ஒரு உண்மை சொன்னோம்னாக்கா அப்படியேப்பட்ட ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த கருணாநிதி காலத்திலே அரசியல் செஞ்சாரு.
ஆ.
எல்லாரையும் காலில் விழ வச்ச ஜெயலலிதா காலத்திலே அரசியல் செஞ்சாரு. நரேந்திர மோடியே எதிர்க்கிறாரு, உலக அரசியல் அத்தனையும் எதிர்க்கிறாரு தவறா இருந்தா. அப்படியேப்பட்ட அண்ணன் சீமான் அவர்கள் விஜய்க்கு எப்படி போய் பயப்படுவாரு?
ம்.
அப்பாவி மக்களை இருக்கிற மூட நம்பிக்கையில இருக்கிற மக்களை வீணடிக்க வேண்டாம், இளைஞர்களை வீணடிக்க வேண்டாம். இப்போ ரஜினி ரசிகர், விஜய் ரசிகர், விஜயகாந்த், அஜித் ரசிகராக இருந்த இளைஞர்களை இப்போதான் அரசியலை கற்றுக் கொடுத்து கடும் கடுமையா உழைத்து கொண்டு வராப்புல இளைஞர்களை திருத்தி அரசியல் படுத்துறாப்புல.
ம். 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 அரசியல் படுத்துறாப்புல.
இந்த டைம்ல வந்து மீண்டும் அந்த மக்களை இளைஞர்களை மடையர்களாக்குனாக்கா அதுதான் வலிக்குது அவருக்கு அண்ணனுக்கு.
ம் ம் ம். ஆர்எஸ்எஸ் மேடையில வந்து நேற்று வந்து அண்ணன் சீமான் அவர்கள் வந்து கலந்து கொண்டிருக்காங்க. அது ஒரு பெரிய விமர்சனத்துக்கு போய் ஆளாயிட்டு இருக்காரு. தொடர்ச்சியா சோசியல் மீடியால வந்து சீமான் வந்து கடுமையா வந்து சாடுறாங்க. ஏன் வந்து ஆர்எஸ்எஸ் மேடையில வந்து அவர் ஏறினார்?
ஏன் ஆர்எஸ்எஸ் மேடையில் அப்படியேப்பட்ட மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியே ஏறி இருக்கு, காங்கிரஸ் ஏறி இருக்கு.
ம் ம்
ஏன் சொல்ல போனா கடுமையா இன்றைய வரைக்கும் போராடக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்களே நரேந்திர மோடி மேடையில இல்லையா?
ம்
அதனால பிஜேபி கட்சி சார்ந்தவர்னு சொல்லிட முடியுமா?
ம்
தத்துவம் வேற, கொள்கை வேற, மனித உறவு வேற. யார் யாரோ தமிழ் மொழிக்கு எதிர்ப்பா இருந்தவங்களாம் தந்தைன்னு சொல்லும் போது, அறிஞர்னு சொல்லும் போது மொழிக்காக காலமெல்லாம் பரப்பிய பாரதியார் எங்களை கொண்டாடக்கூடாதான்.
ம்
அது மட்டும் இல்லாம கள்ள உருவு வைத்திருப்பதே உண்மையிலேயே ஏ டீமே திமுக தான். ஏதாச்சும் ஒரு அச்சுறுத்த ஏங்க அச்சுறுத்தல், அதாவது நரேந்திர மோடி அரசு அச்சுறுத்தல் ஏற்று போனவே டெல்லிக்கு போய் காவடி தூக்கி காலில் விழுந்துடுறாங்க.
எப்படி சொல்றீங்க? எப்படி சொல்றீங்க?
இங்க வந்து மக்களாண்ட சும்மா போலியா எதிர்க்கிறாங்க, நான் பிஜேபி எதிர்ப்பு, மோடி எதிர்ப்பு.
ம் ம் ம்
ஆனா உண்மையிலேயே அவங்க தான் தமிழ்நாட்டுல பிஜேபி வளர்த்தது, ஆர்எஸ்எஸ் வளர்த்தது, அனுமதி கொடுத்தது அவங்க தான். ஆனா நாங்க இனத்துக்காக, மண்ணுக்காக, மொழிக்காக, ஆர்ப்பாட்டத்துக்காக அனுமதி கேட்டால் கொடுக்கறது இல்லை. ஆனா அவன் ஆர்எஸ்எஸ் ஊர்வலத்துக்கு கொடுக்குற, நாங்க ஏ டீமா, அவங்க ஏ டீமா, இல்லை பி டீமா சொல்லுங்க.
ம் ம் சென்ற தேர்தலை விட இந்த தேர்தலில் வந்து நாம் தமிழர் கட்சி வந்து அதிக வாக்குகள் பெறுமா?
இல்லையா, உண்மையிலேயே இந்த முறை இருட்டடிப்பு வாக்கா வரும்.
ஆ.
என்ன காரணம்னாக்கா, வாரம் ஒரு பொதுக்கூட்டம், வாரம் ஒரு மாநாடு.
ம்.
ஒட்டுமொத்த நாம் தமிழர் கட்சி மாநில ஒருங்கிணைப்பாளர்லாம் கண்ணு பிதுங்கி நிற்கிறாங்க, அண்ணா எப்படா நம்மளுக்கு ஓய்வு கொடுப்பாருன்னு.
ம் ம் ம்
கடுமையா உறங்காம, பிள்ளை குட்டிகளை பார்க்காம, மனைவி பார்க்காம ஓடிக்கிட்டே இருக்காங்க.
ம்
மக்களுக்காக, இனத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்காங்க, ஆர்ப்பாட்டம் போட்டுக்கிட்டே.
அதுதான் நான் கேட்குறேன். இந்த மரங்களின் மாநாடு, கடல் அம்மா மாநாடு, இந்த மாநாடுலாம் மக்கள் மத்தியில இருந்து எடுபடுமா?
ஐயா, அது உண்மையிலேயே நேசிக்கிறவங்க அது கண்டிப்பா உணர் உணர்வுபூர்வமா உள்வாங்குவாங்க.
ம்
அந்த அரசியலை மரத்தை பத்தி, மண்ணை பத்தி, நீரை பத்தி, கடலை பத்தி தெரியாதவங்க விமர்சனம் பண்ணுவாங்க.
ம் இயற்கை சூடா சூறையாடுறத பத்தி மக்களுக்கு வந்து விழிப்புணர்வு இல்லைன்னு நினைக்கிறீங்களா? இல்லை மக்கள் வந்து அதை ஏற்றுக்குவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, இல்லாதனால தான் அண்ணன் ஒன்று ஒன்றா தொடர்ந்து போராட்டத்தை எடுத்து வராரு.
ஓகே.
இன்றைக்கு எவ்வளோ பேர் உலக நாடுகள் ஆதரிக்குது.
ம் ம் ம்
தமிழ்நாட்டு மக்கள் சில எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாலும் உலக அறிஞர்களை ஆதரிக்கிறாங்க, சீமானை பார்த்து கொண்டாடுறாங்க.
ம் ம் அப்போ இந்த தேர்தலில் வந்து முன்னை விட இப்போ அதிகமான வாக்குகள் பெறுவாங்களா?
இரண்டு மடங்கு வாக்குகள் நிச்சயமா வாங்குவார் வாங்குவார்.
வாக்குகள் பெறுன்றீங்களா? விஜயால எந்த பாதிப்பும் ஏற்படாதா?
ஐயா, விஜயால ப அறி அறிவு இல்லாத, அதாவது அவங்கள கொச்சியா நான் மதிப்பிடல. புத்தகம் வாசிக்காத கூட்டம் இல்லை அதிமுகல, திமுகல, பிஜேபியில, காங்கிரஸ் இருக்கிறாங்க.
ம் ம்
அந்த இளைஞர்களை தான் ஆஹ் விஜய் கட்சிக்கு போகலாம் அவசரம்.
ம்
நாங்க படிச்சு பகுத்தறிவா களமாடி கொண்டு இருக்கிறோம் மக்களுக்காக. நாங்க போறதுக்கு வாய்ப்பு.
சரி, கடைசியா நீங்க ஒரு கேள்வி. நீங்க வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து துபாய் வரலும் நீங்க அனுப்பப்பட்ட ஒரு ஆள். இப்போ அந்த மாதிரி ஏற்பாடுலாம் ஏன்னா அண்ணன் செஞ்சு தரதா உங்களுக்கு புத்தகம் விற்பனை செய்யறதுக்கு?
ஆமா, எல்லா தமிழ்நாடு முழுக்க புத்தக கண்காட்சியில அண்ணன் செந்தமிழனுடைய சீமானனுடைய கொள்கை முழக்கம், அவருடைய வரலாறு மற்றும் தமிழ் தேசிய வரலாறு, அவரால் தான் நான் தில்லா வைக்கிற புத்தக கண்காட்சியில நான் விற்பனை பண்றேன்.
ஆ ம்
எவ்வளோ ஆயிரம் புத்தக கடை இருக்கு.
ம் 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 ம்
இதுல நான் மட்டும்தான் தைரியமா அண்ணனோட துணையோடு நான் தமிழ் தேசிய புத்தகங்களை, பிரபாகரன் புத்தகங்களை, அண்ணன் சீமானுடைய புத்தகங்களை விற்பனை பண்ணிட்டு வரேன்.
ம் ஆமா, அந்த தலைப்புல கூட வந்து திருவள்ளுவர்.
நம்ம தம்பி இடும்பாவன கார்த்தி பாரதிய ஜனதா பிடிவி யாருன்னு கேள்வி கேட்டிருப்பாரு. அந்த புத்தகம் சரியான விற்பனை.
ஓஹோ.
யார் பாஜக பிடி, அந்த புத்தகம் அவ்வளோ அருமையா இருக்குது.
ம் ம்
அது தமிழ்நாடு முழுக்க கொண்டு சேர்க்கிறேன்.
கடைசியாக உங்களுடைய ட்ரேட்மார்க்கான ஒரு பாடலை வந்து நம்ம சேனலுக்காக பாடுங்க.
வந்தவர வாழ வைக்கும், வந்தவர வாழ வைக்கும் சென்ன பட்டணம் தமிழு, என்ன குழந்தை போல கொஞ்சி மகிழும் கோயம்புத்தூர் தமிழு. மல்லிகைப்பூ மண் மணக்கும், மல்லிகைப்பூ மண் மணக்கும் மதுரக்கார தமிழு, என் தாகத்துக்கு தண்ணீராகும் தஞ்சாவூர் தமிழு.
அரசியல் பாடம் சொல்லும் சீமான் அண்ண தமிழே, என் ஈர நெஞ்சம் தொட்டு வழகும் ஈரோட்டு தமிழே, பெண்மையாவும் போற்றி மகையும் தலைவர் பிரபாகரன் தமிழே, என் இதயமெல்லாம் தித்திக்கின்ற சேலம் கொண்ட தமிழே. வானமெல்லாம் தமிழ் எழுதி பூமியெல்லாம் தமிழ் பரப்பி, வானமெல்லாம் தமிழ் எழுதி பூமியெல்லாம் தமிழ் பரப்பி, மாந்த இனம் உணவடிச்சா தமிழே தமிழே, இங்கே யுத்தம் இன்றி மக்க வாழும் தமிழே தமிழே.